சந்தைக்கு போனா கிழங்கான் மீனை கேட்டு வாங்கிடுங்க, நன்மைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம் போல. கிழங்கான் மீன் இதை பற்றி கேட்டாலே சாதாரண மீன் தான் நினைப்பாங்க. ஆனா உண்மையில சொல்ல போனா இது ஒரு சாதாரண மீன் இல்ல. கடல் நீர்ல வாழக்கூடிய இந்த கிழங்கான் மீன் தான் இயற்கையா மருந்து மாதிரி வேலை செய்யுது. குறிப்பா உடல் சூடு அதிகம் உள்ளவர்களுக்கு இதுவே ஒரு சிறந்த தீர்வு. பழைய மருத்துவ நூல்கள்ல கூட சொல்லப்பட்டிருக்கு, வாரத்துக்கு ஒரு முறை கிழங்கான் மீனை சாப்பிடக்கூடிய பழக்கம் இருந்தா உடல் வெப்பம் சமநிலையில இருக்கும். மூல நோய் மாதிரியான பிரச்சனைகளுக்கு கிழங்கான் மீன் ரொம்பவே நல்ல மருந்து மாதிரி வேலை செய்யுது. இதுல இருக்கக்கூடிய நல்ல கொழுப்பு அமிலங்கள் குடல் இயக்கத்தை சீராக வைக்க உதவுகிறது. மலம் தடைப்படாம வெளியேற உதவுது. இதனால மூலநோய் குறையும், நீண்ட நாட்களா இருந்த பிரச்சனையும் மெதுவா சரியாகும். இது தோல் ஆரோக்கியத்துக்கும் பெரிய உதவி செய்யுது. சில பேருக்கு தோலரிப்பு, புண் தழும்பு, கருமை மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அவங்க கிழங்கான் மீனை ரெகுலரா சாப்பிட ஆரம்பிச்சா அதுல உள்ள சத்துக்கள் அவையெல்லாம் சரியாகும். தோல் ஒளிர்ச்சி கூடும், உடலிலிருந்து நச்சு பொருட்கள் வெளியேறும், அரிப்பு குறையும். இதய ஆரோக்கியத்துக்கே கிழங்கான் மீன் ஒரு பெரிய வரம் மாதிரி தான். இதுல இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் இதய தசைகளை வலுப்படுத்தும் தன்மை கொண்டது. ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கும், மாரடைப்பு அபாயத்தை குறைக்கும். நடுத்தர வயது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வாரத்துக்கு ஒரு முறை இதை உணவில் சேர்த்தால் இதயத்துக்கு ரொம்ப நல்லது. இதோட இன்னொரு பெரிய நன்மை என்னன்னா, புற்றுநோய் செல்கள் உருவாகாம தடுக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. இதுல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள நச்சு பொருட்களை நீக்கி புதிய செல்களை ஆரோக்கியமா உருவாக்க உதவுது. அதனால புற்றுநோய் ஏற்படும் அபாயம் குறையும். சர்ம நோய்கள், எக்ஸிமா, சொரியாசிஸ் மாதிரியான பிரச்சனைகளுக்கும் இது ரொம்ப நல்லது. கிழங்கான் மீனை உணவில் சேர்த்தா சதை புண்கள் ஆறி உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். அது மாதிரியான தோல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இது ஒரு இயற்கை மருந்து மாதிரி தான். மொத்தமா சொல்ல போனால் கிழங்கான் மீனை சாப்பிடுறது உடலுக்கே ஒரு புத்துணர்ச்சி தரும், மன அழுத்தம் குறையும், மூளையின் செயல்பாடு சுறுசுறுப்பாகும். மருந்து தேடணும்னு தேவையில்லை. வாரத்துக்கு ஒரு முறை கிழங்கான் மீனை சாப்பிட்டாலே போதும், இயற்கையே உங்கள் உடலை குணப்படுத்தும்.